நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவி வழங்கவிருக்கிறது. மேலும் www.sankaraworld.com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.
ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். ஏவம் முனிஸ்வபரபக்தி தசானுபூதிஹி முக்தஸ்ய போக விஷயே பரமாம் பிபாசாம் உத்பாதயன்னயதி வன்ஹி முகாத்வமுக்கியே மாம் கும்பகோண இதி பாவனயேதி கோபம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவரான நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியில 10ஆம் பத்து 9ஆம் திருவாய்மொழி சூழ்விசும் பணிமுகில் பதிகத்தினுடைய நிறைவு பாசுரம் 11வது பாசுரத்தை நாம் அனுபவிக்க உள்ளோம். அற்புதமான ஒரு மானசீக வைகுண்ட யாத்திரைக்கு நம்மாழ்வார் நம் அத்தனை பேரையும் அழைத்து சென்றார். அது பெருமாள் நம்மாழ்வாருக்கு கொடுத்த அனுபவம். அடுத்து நம்மாழ்வாருக்கு பெருமாள் மோட்சம் கொடுக்க போறார். ஆனா தான் பின்னாடி கொடுக்க உள்ள மோட்சம் எப்படி இருக்குங்கிறத ஒரு 10 பாட்டுக்கு முன்னாடியே ட்ரெய்லர் மாதிரி நம்மாழ்வாருக்கு பெருமாள் காட்ட மானசீகமாக வைகுண்டத்துக்கே சென்று அனுபவித்தார் நம்மாழ்வார். அந்த அனுபவத்தை அவர் பாசுரங்களாக பாடி கொடுத்ததாலே நாமும் நம்ம சங்கரா தொலைக்காட்சி வாயிலாகவும் அவர்களை சார்ந்த யூடியூபான Kavasam Konnect வாயிலாகவும் இப்போது அப்படியே மானசீக யாத்திரை வைகுண்டத்தை நோக்கி சென்று விட்டோம். 10 பாசுரங்கள்ல அப்படியே பல படிகளை எல்லாம் கடந்து முக்தோர் சிர் தின பூர்வ பக்ஷ ஷடுதங் மாச அப்த வாத அம்சுமத்து கிளௌ வித்யுத் வருண இந்திர தாத்ரு மகிதா சீமாந்த சிந்துவாப்ளுதா ஸ்ரீவைகுண்டம் உபேத்திய நித்யம் அஜடம் தஸ்மின் பரபிரம்மணஹா சாயுஜ்யம் சமவாப்பிய நந்ததி சமம் தேனைவ தன்யப்புமான் என்று நடாதூரம்மாள் வர்ணித்தபடி அப்படியே வைகுண்ட லோகம் அதற்குள்ளே போய் இப்போ 11வது பாசுரம் பெருமாளை சேவிக்கிறோம், பெருமாளோடு கூடியிருந்து குளிர்கிறோம். பகவானை அனுபவித்து அந்த ஆனந்தத்தின் மேலிட்டாலே நாம் அத்தனை பேரும் பிராட்டியோடு கூடிய பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ண போறோம். உங்கள் மனக்கண்களை அப்படியே திறந்து கொள்ளுங்கள். நிறைவு பாசுரம் 11வது பாசுரம். இத்தனை அர்ச்சிராதி மார்க்கத்தில் உள்ள இத்தனை படிகளை கடந்து வந்த நாமோ இப்போ 11ஆம் பாட்டுல நேரா பிராட்டியோடு கூடிய பெருமாளை சேவிப்பதற்காக செல்கிறோம். பகவான் எழுந்தருளி இருக்கும் இடத்துக்கு திருமாமணி மண்டபம்னு பேர். அது ஒரு ஆயிரங்கால் மண்டபமா. ஸ்ரீரங்கத்திலையும் ஒரு ஆயிரங்கால் மண்டபம் சொல்றா பாருங்க.
கிட்டத்தட்ட ஒரு சில வேறுபாடு உண்டு, அதை பின்னாடி சொல்றேன். கிட்டத்தட்ட ஸ்ரீரங்கத்தில் உள்ள திருமாமணி மண்டபம் போலவே வைகுண்டத்தில் ஒரு திருமாமணி மண்டபம். அந்த மண்டபத்திலே பிராட்டியோடு கூடிய பெருமாள் ஆதிசேஷன் மீது வீற்றிருந்த திருக்கோலத்திலே காட்சி தருகிறார். அந்த பெருமாளை நோக்கி நாம் பயணித்து கூடியிருந்து குளிர்கிறோம். இந்த அனுபவத்தை நம்மாழ்வார் எப்படி பெற்றார்? நிறைவு பாசுரம் 11வது பாசுரம். வந்து அவர் எதிர்கொள்ள மாமணி மண்டபத்து அந்தம் இல் பேரின்பத்து அடியரோடு இருந்தமை கொந்தலர் பொழில் குருகூர் சடகோபன் சொல் சந்தங்கள் ஆயிரத்து இவை வல்லார் முனிவரே. வந்து அவர் எதிர்கொள்ள மாமணி மண்டபத்து அந்தமில் பேரின்பத்து அடியரோடு இருந்தமை கொந்தலர் பொழில் குருகூர் சடகோபன் சொல் சந்தங்கள் ஆயிரத்து இவை வல்லார் முனிவரே. இப்ப நம்மாழ்வார் பாடுகிறார். இப்ப கடைசியா எந்த இடம் வரைக்கும் நாம பார்த்திருக்கோம்னா, வைகுண்டத்திலே உள்ள நித்தியசூரிகளும் அப்சரஸ் பெண்களும் நம்மாழ்வாருக்கு எல்லா மரியாதைகளும் செய்து, அந்த அப்சரஸ் பெண்கள் என்ன பண்ணான்னா பெருமாளுடைய பாதுகை, ஸ்ரீசூர்ணம், பூர்ண கும்பம், மங்கள தீபம் ஏந்தி நம்மாழ்வார வரவேற்கிறார் இல்லையா? இப்ப திருமாமணி மண்டபம் கிட்ட நம்மாழ்வார் வருகிறார். அப்ப பார்த்தா வந்து அவர் எதிர்கொள்ள மாமணி மண்டபத்து, எதிர்கொள்ள அப்படின்னா எதிர்கொண்டு அழைக்க. யார் எதிர்கொண்டு அழைத்தான்னா வந்தவர் எதிர்கொள்ள. வந்தவர்னா ஓ ஏற்கனவே வைகுண்டத்துக்கு வந்தவர் எதிர்கொண்டு இல்ல. அடி என் பாட்டு சேவிக்கும் போதே நீங்க கவனிச்சிருப்பேள், பிரிச்சு சேவிச்சேன். வந்து அவர் எதிர்கொள்ள பிரிச்சுக்கோங்க. அர்த்தம் பண்ணும்போது ஜம்பிள் பண்ணுங்க. அவர் வந்து எதிர்கொள்ள, வந்து அவர் எதிர்கொள்ளனா அவர் வந்து எதிர்கொள்ள. அவர்னா யாரு? வைகுண்டத்துல அவர்னா வேற யாரு? பிராட்டியோடு கூடிய பெருமாள் தான் அவர். அவர் வந்து எதிர்கொள், அவரே வந்துட்டாரா? ரொம்ப முக்கியமான நபர் யாராவது வந்தா இவா எல்லாம் வந்தா அப்புறம் அவரே வந்துட்டாரும்போம். அவர் வந்து எதிர்கொள்ள நித்தியசூரிகளை அனுப்பினதோடு பெருமாளுக்கு திருப்தி இல்ல. பெருமாள் என்ன பண்ணாராம், முன்னாடியிலேருந்து அடியன் சொல்லி வரேன், அர்ச்சிராதி மார்க்கத்துல பெருமாள் தான் வழிகாட்டுறார், கூடவே அழைச்சின்னு போறார்னு. அப்படி அழைத்து சென்றாரானா நம்மாழ்வாருக்கு திருமோகூர் ஆப்தன் காளமேக பெருமாள். அது நம்ம பின்னாடி மற்ற திருவாய்மொழி பாசுரங்கள் பார்க்கும்போது அது நமக்கு புரியும். திருமோகூர் காளமேக பெருமாள் தான் பூர்த்தியா வழித்துணையாக நம்மாழ்வாரை அழைத்து சென்றாராம். வைகுண்டம் போனதும் வைகுண்டத்துல ஆதிசேஷன் மீது பிராட்டியோடு ஒரு பெருமாள் உட்கார்ந்துருக்காரு. அந்த பெருமாளும் தாயாரும் திருமாமணி மண்டபம் வாசலுக்கு எழுந்து வந்துட்டாளாம். வந்து நம்மாழ்வாரே, குருகூர் சடகோபனே, உம் வருகைக்காகத்தான் நாங்கள் காத்திருந்தோம், நீர் வந்ததாலே மகிழ்ந்தோம்னு சொல்லி அவர் வந்து எதிர்கொள்ள பிராட்டியும் பெருமாளும் வந்து நம்மாழ்வாரை எதிர்கொண்டு அழைக்க இப்ப நம்மாழ்வார் பெருமாளை சேவிக்கிறார், பெருமாள் நம்மாழ்வாரை கண்குளிர காண்கிறார். இத்தனை நாள் நம்மாழ்வார் எப்ப பெருமாளை அடைய மாட்டோமா அடைய மாட்டோமா அடைய மாட்டோமா, இன்னின்ற நீர்மை இனியாமுறாமை, பகவானை எப்ப மோட்சம் கொடுக்க போற, குவிக்கொள்ளும் காலம் இன்னும் குறுகாதோ, இருள் தருமா ஞாலத்து இனி பிறவியான் வேண்டேன், எல்லாம் சொல்லி புலம்பி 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 எந்த பெருமாளை அடையணும்னு ஆசைப்பட்டாரோ இப்ப நம்மாழ்வார் பார்க்கிறார், இவர் பெருமாளை தேடி போல பெருமாள் நம்மாழ்வாரை தேடி வந்திருக்கார், தாயாரோடு வந்திருக்கிறார். இந்த பக்கம் பெருமாளை பார்த்தா அவர் பகவத்கீதையில வாசுதேவ சர்வமிதி ச மகாத்மாசு துர்லபஹாம், எனக்கு எல்லாமே பெருமாள்னு சொல்ற பக்தன் கிடைக்க மாட்டான், நான் தேடுறேன் தேடுறேன் தேடுறேன்னு சொன்ன பெருமாளுக்கு எனக்கு உண்ணும் சோறும் கண்ணன் தான், பருகும் நீரும் கண்ணன் தான், தின்னும் வெற்றிலையும் கண்ணன் தான், எனக்கு எல்லாமே கண்ணன்னு சொன்ன வாசுதேவனே எனக்கு சர்வமும்னு சொன்ன இதோ நம்மாழ்வார் என்ற பக்தர் கிடைத்து விட்டார். அப்ப பகவானுக்கு ஆழ்வாரை சந்தித்த சந்தோஷம், ஆழ்வாருக்கு பெருமாளை சேவித்த சந்தோஷம், பிரிந்தவர் கூடினால் பேசல் வேண்டுமோ என்னும்படியாக அந்த பெருமாளுக்கும் ஆழ்வாருக்கும் நடக்கக்கூடிய சந்திப்பு வந்து அவர் எதிர்கொள்ள, இப்படி பிராட்டியோட கூடிய பெருமாள் வந்து நம்மாழ்வாரை எதிர்கொண்டு இப்ப பெருமாள் நம்மாழ்வாரோட கையை பிடிச்சுட்டாராம். பிடிச்சுண்டு மாமணி மண்டபத்து தான் இருப்பிடமான திருமாமணி மண்டபத்துக்கு பெருமாள் வந்து கையை பிடிச்சு அழிச்சுன்னு போறாராம். இது எப்பேற்பட்ட அனுபவம்னு நினைச்சு பாருங்க. சாமான்யமா நம்ம ஒரு கோவிலுக்கு போறோம், பெருமாளே புறப்பட்டு வெளியில வந்து ஆஹா நீ வந்தாயா வாடான்னு நம்மளை கையை பிடிச்சு சன்னதி நோக்கி பெருமாளே அழிச்சுன்னு போனா எப்படி இருக்கும்? நம்மாழ்வாரை அப்படித்தான் பகவான் அழைத்து சென்றான். வந்து அவர் எதிர்கொள்ள, எதிர்கொள்ளனா எதிர்கொண்டு வரவேற்க மாமணி மண்டபத்து தான் இருக்கக்கூடிய திருமாமணி மண்டபத்துக்கு அழைத்து சென்று அங்கேதான் பகவானை நம்மாழ்வார் அனுபவிக்கிறார், நன்றாக தொண்டு செய்கிறார். பெருமாள் தன்னுடைய ரெண்டு திருவடிகளையும் நம்மாழ்வாருடைய தலைக்கு மீது பதிக்கிறார். இந்த அனுபவங்களாலே அந்தமில் பேரின்பத்து, இன்பம் அப்படின்னா ஆனந்தம்னு அர்த்தம், பேரின்பம் அப்படின்னா பெரிய ஆனந்தம், அந்தமில் அப்படின்னா முடிவில்லாத பேரானந்தம். ஏன்னா இந்த உலகியல்ல பல விஷயங்கள் நம்ம இன்பம்னு நினைச்சு அனுபவிப்போம், ஆனா அது துன்பமாவே இருக்கும். ஒரு சில விஷயம் துன்பம் இல்லப்பா கொஞ்சம் இன்பம் போலவே தெரியறதுன்னு நினைப்போம், ஆனா அது சிற்றின்பமாக இருக்கும், பேரின்பமாக இருக்காது. ஒருவேளை பெரிய இன்பம் போல ஒரு விஷயம் உலகத்துல தெரிஞ்சாலும் அந்தம், அதுக்கு ஒரு முடிவுங்கிறது இருக்கும். ஆனா வைகுண்டத்துல போய் பெருமாளையும் தாயாரையும் அனுபவிச்சு அவளுக்கு கைங்கரியம் பண்றோமே, அதுதான் உண்மையான இன்பம். அதுல துன்பத்தின் கலவையே கிடையாது. உலகத்துல எல்லா இன்பத்துக்குள்ளேயும் ஒரு துன்பம் இருக்கும், துன்பத்துக்குள்ளேயும் இன்பம் இருக்கும். ஆனா பகவானை அனுபவிக்கிறோமே அது இன்பம் இன்பம் இன்பம், சிற்றின்பம் இல்ல, பேரின்பம், அளவில் அடங்காத இன்பம். அந்தமில் அதுக்கு முடிவே கிடையாது. யாவத் ஆத்மபாவின்னு ஜீவாத்மாவுக்கு அழிவில்லை, எப்போதும் இருந்துட்டே இருக்கும். அந்த கால தத்துவம் உள்ளளவும் ஜீவாத்மா உள்ளளவும் அந்த இன்பம் பேரின்பம் பகவானை அனுபவிச்சுட்டே இருப்போம். அதான் அந்தம் இல் பேரின்பம். அந்த பேரின்பத்திலே அடியரோடு இருந்த மைண்டர் நம்மாழ்வாருக்கு என்ன ஆசையா, பெருமாளோடு குடியிருப்பதுங்கிறது கூட அப்புறம் நம்ம ஏற்கனவே நெடுமார்க்கடிமைன்னு ஒரு பதிகமே பார்த்தோம் அல்லவா. ஆழ்வாரின் லட்சியம் பெருமாளுடைய அடியார்களுக்கு கைங்கரியம் பண்ணணும்னு. வைகுண்டத்துல அத்தனை அடியார்கள் இருக்கிறார்கள். அந்தமில் பேரின்பத்து அடியரோடு இருந்தமை, அந்த நித்திய சூரிகளோடும் முக்தாத்மாக்களோடும் கூடியிருந்து அவர்களுக்கெல்லாம் கைங்கரியம் பண்ணேனே, அடியரோடு அந்த பக்தர்களோடு இருந்தமை, அங்கே இருந்து ஆனந்தப்பட்ட அந்த வாழ்வு என்று பாடிவிட்டார் நம்மாழ்வார். ஏன்னா முன்பே அவர் திருவாய்மொழியில எனக்கு லட்சியம் சீக்கிரம் போய் கூட வேண்டும்னார். யாரோட கூடணும்? பெருமாளோடையானா? இல்ல, ஆழ்வார் சாதிக்கிறார், களிப்பும் கவர்வுமற்று பிறப்பு பிணிமூப்பு இறப்பற்று ஒளிக்கொண்ட சோதியுமாய் உடன் கூடுவது என்று கொலோ துளிக்கின்ற வாணி நிலம் சுடராழி சங்கேந்தி அழிக்கின்ற மாயப்பிரான் அடியார் குழாங்களையே. அவனுடைய அடியார் கூட்டத்தை தான் கூடணும்னு ஆசைப்பட்டார், கூடிட்டார். அடியரோடு இருந்தமை. அப்போ பெருமாளும் தாயாரும் எதிர்கொண்டு அழைத்து செல்ல திருமாமணி மண்டபத்தை அடைந்து பகவானையும் தாயாரையும் அனுபவித்து தொண்டு செய்ததாலே அந்தமில் பேரின்பத்தை அடைந்து அதைவிட வசதியான அந்தமில் பேரின்பமாக அடியரோடு இருந்தமை. அந்த அடியார்களோடு கூடியிருந்து ஆனந்தப்பட்டார் நம்மாழ்வார். இந்த அனுபவத்தை இப்ப மானசீகமாக பகவான் ஆழ்வாருக்கு கொடுத்துட்டான். அதை அப்படியே நமக்கு பாசுரங்களாக இந்த பதிகமாக பாடி கொடுத்திருக்கார். பாடினவர் யாருன்னா மூணாவது அடியில் பாடுகிறார். இத்தனை அனுபவத்தையும் யாருக்கு கொடுத்தார்னா கொந்தலர் பொழில் குருகூர் சடகோபன். கொந்துனா கொத்துன்னு அர்த்தம், அலர்னா மலர்கின்றன்னு அர்த்தம். கொந்து அலர்னா பூங்கொத்துகள் மலரக்கூடிய இடம்னு அர்த்தம். பொழில்னா சோலை. கொந்து அலர் பொழில்னா கொந்து பூங்கொத்துகள் எல்லாம் அலர் நன்றாக மலர்ந்திருக்கக்கூடிய பொழில் சோலைகள் சூழ்ந்த குருகூர் திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரி. அதை சேர்ந்த சடகோபன் நம்மாழ்வார். கொந்தலர் பொழில் குருகூர், கொந்தாகிய பூக்கொத்துகள் எல்லாம் அலர் கொத்து கொத்தாக மலரக்கூடிய சோலை நிறைந்த ஆழ்வார் திருநகரி. இப்போ ஆழ்வார் திருநகரியில சோலை இருந்தா எங்களுக்கு என்ன, இல்லைன்னா எங்களுக்கு என்ன? அதுல பூ தனியா மலர்ந்தா என்ன, கொத்தா மலர்ந்தா என்ன? புரியலையேன்னா அந்த பூங்கொத்தெல்லாம் எப்படி கொத்து கொத்தாக மலர்கிறதோ அது போல வைகுண்டத்தை ஒரு ஜீவாத்மா அடைஞ்சிட்டான்னா அங்கே உள்ள அத்தனை ஜீவாத்மாக்களுக்கும் கொத்து கொத்தான எல்லா ஜீவாத்மாக்களுக்கும் ஞானம்ங்கிறது 100% மலர்ந்துருமா. அதான் கொந்து அலர், ஒரு பூங்கொத்துல உள்ள எல்லா பூக்களும் மலர்வது போலே வைகுண்டத்தை அடைந்த எல்லா முக்தாத்மாக்களும் கொத்தா மலர்ந்திருக்கும் பூக்களைப் போல கொத்தாக ஞானம் மலரப்பெற்றவர்களாக இருப்பார்கள். அதற்கு அடையாளம் தான் கொந்தலர் பொழில் குருகூர். அதனால எங்க ஊர்லயும் பாருங்க, பூங்கொத்து மலர்ந்துருத்து, வைகுண்டம் போனா ஞானம் நன்றாக மலர்ந்து விடுகிறது, விரிவடைந்து விடுகிறது, 100% விரிவை பெற்று விடுகிறது. அது மட்டும் இல்ல, நம்பிள்ளை சுவையா வீட்டுல இன்னொரு அர்த்தம் காட்டியிருக்கார். வைகுண்டத்திலையும் நிறைய சோலைகள்லாம் இருக்கும், அடியார்களின் அனுபவத்துக்காக பகவான் ஏற்படுத்தியிருக்கான். அது அப்பப்ப என்ன பண்ணுவாராம், ஆழ்வார் திருநகரி சோலையை பார்த்து பார்த்து இது போன்ற சோலைகளா வைகுண்டத்துல அமைக்கணும்னு பெருமாள் சொல்லுவாராம். அப்ப வைகுண்டத்துக்கே இன்ஸ்பிரேஷனா இருக்குன்னா ஆழ்வார் திருநகரி சோலை எவ்வளவு சிறப்பு. அதான் கொந்தலர் பொழில் குருகூர், பூங்கொத்துகள் மலரக்கூடிய சோலைகள் சூழ்ந்த திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரி. அதை சேர்ந்த சடகோபன் அவர்தான் இந்த பாசுரங்களை பாடியவர். குருகூர் சடகோபன் போது அப்படியே நாம எல்லோரும் தென் திசை நோக்கி கைகூப்பி கொள்ள வேண்டும். எப்போ எந்த பதிகத்தில் நம்மாழ்வார் திருநாமம் குருகூர் சடகோபன் வந்துட்டாலே அவருடைய தென் திசை ஆழ்வார் திருநகரி நோக்கி நாம் கைகூப்பிக் கொள்ள வேண்டும்.
குருகூர் சடகோபன் அவர் பாடிய சொல் சந்தங்கள் ஆயிரத்து. அவர் மொத்தம் 1000 பாசுரம் பாடினார். அவை எப்படின்னா சொல், அவருடைய சொல்லாக உருவான சந்தங்கள். பொதுவா சந்தம் அப்படின்னா ஒரு சந்தத்தோடு இசையோடு கூடிய பாடல்னு அர்த்தம். ஆனா நம்பிள்ளை ஈட்டுல இன்னொரு அர்த்தம் காட்டுறார். சந்தம் என்று வேதத்துக்கே பேர் உண்டு. அடிக்கடி சாந்த சம்பா, வேதத்தை சார்ந்த விஷயங்களை எல்லாம் இது சந்தம் சாந்த சம்பா. அதனால சந்தம்னா வேதம்னு ஒரு அர்த்தம் இருக்கு. சொல் சந்தங்கள்னா நம்மாழ்வாருடைய சொல்லின் மூலம் உருவாகிய சந்தங்கள்னா வேதத்துக்கு நிகரான ஆயிரத்துனா 1000 பாசுரங்கள். அப்ப இதெல்லாம் சந்தோ ரூபமாக வேதத்தின் வடிவமாக இருக்கக்கூடிய பாசுரங்கள். ஏன்னா இந்த அர்ச்சிராதி மார்க்கம்னு இப்ப இவ்வளவு நேரம் நாம பார்த்தோமே, இதெல்லாம் சாமான்யமா யாராலும் கண்டெல்லாம் பாட முடியாது. இது நம்மாழ்வாருக்கு பகவானுடைய அனுகிரகம், வேதத்தில் மட்டுமே வர்ணிக்கப்பட்ட விஷயம். சாந்தோக்கிய உபனிஷத்திலும் பிருகதாரண்யக உபனிஷத்திலும் கௌஷீதகி உபனிஷத்திலும் சொல்லப்பட்டதுதான் இந்த அர்ச்சிராதி மார்க்கம். அதை நமக்கு புரியறாப்புல இவ்வளவு தமிழ்ல பாடியிருக்காரு இல்லையா? அதனால இது ஏதோ வெறும் கவிதை, இது ஒரு இலக்கியம், லிட்ரேச்சர் நினைச்சிடவே கூடாது. இது சொல் சந்தங்கள் ஆயிரத்து, சந்தோரூபம், வேத வடிவமான 1000 பாசுரங்கள் அவர் பாடினது. ஆயிரத்து, அந்த ஆயிரத்துக்குள்ள இவை இந்த 10 பாசுரம் அர்ச்சிராதி மார்க்கத்திலே மானசீகமாக ஆழ்வார் பயணித்து அங்கே போய் பெருமாளோடு கூடினாரே, அந்த அனுபவத்தை வர்ணிக்கக்கூடிய இவை இந்த 10 பாசுரங்களையும் வல்லார் யாரெல்லாம் சொல்ல வல்லவர்களோ, சங்கரா டிவி Kavasam Konnectல யாரெல்லாம் இதை அனுபவிச்சாலோ வல்லார் அவ அத்தனை பேரும் முனிவரே, முனிவர்களாக ஆயிடுவாளாம். என்னது முனிவர்களா ஆயிடுவோமானா நீங்க வேற முனிவர் நினைச்சிட வேண்டாம். ஏற்கனவே நாம் பார்த்தோம் அல்லவா, வைகுந்தத்து அமரரும் முனிவரும்னு. முனி அப்படின்னா மனநசீலகா முனிகி, எப்போதும் பகவானுடைய குணங்களையே சிந்தித்து கொண்டு பகவானுடைய குணங்களையே அனுபவிச்சுண்டு குணானுபவத்தில் யார் ஈடுபடுகிறார்களோ, பகவானுடைய அழகு, அவருடைய மங்கள குணங்கள், அவருடைய திருமேனி பொலிவு, அவருடைய திருவாபரணங்கள், திவ்யாயுதங்கள், அவருடைய லீலைகள், சேட்டிதங்கள், இதை சிந்தனை பண்ணிட்டே இருக்கா பாருங்க, அவளுக்கு முனிவர்னு பேரு. இது அதிகமா யார் பண்ணுவான்னா வைகுண்டத்துல உள்ள நித்திய சூரிகளும் முக்தாத்மாக்களும் தான் எப்போதும். ஒரு சிலர் கைங்கரிய நிஷ்டர்கள், அமரர்னு அவளை பார்த்தோம், அவ தொண்டுகள் செய்வா. இன்னொரு சாரார் முனிவர் எப்போதும் குணானுபவத்திலேயே ஈடுபடுவா. இந்த 10 பாட்டும் வல்லார் யாரோ முனிவரேனா அந்த நித்திய சூரிகள் போல ஆயிடுவாளாம். இவர்களும் இந்த பூமியில் வாழும் காலத்திலேயே எப்போதும் பகவானை பற்றியே சிந்தித்துக் கொண்டு அவனுடைய குணங்களையே தியானித்துக் கொண்டு அவன் லீலைகளை பற்றிய சிந்தனையை செலுத்தி, அப்போ வைகுண்டத்து நித்திய சூரிகளுக்கு கிடைக்கிற அனுபவம் அவ அத்தனை பேருக்கும் அவசியம் இங்க வாழும் காலத்திலும் கிடைச்சிடும். மோக்ஷம் அப்கோர்ஸ் அதுவும் நிச்சயமா, it goes without saying, நிச்சயமா மோக்ஷங்கிறதும் அவளுக்கு கிடைச்சிரும். அதனால அவள்லாம் முனிவரே நித்திய சூரிகள் போல ஆயிடுவாளாம். ஏன்னா இந்த 10 பாசுரங்களையும் நாம சேவிக்கும் போது ஆஹா, பகவான் நம் மீது இவ்வளவு அன்பு வைத்திருக்கிறானா, அர்ச்சிராதி மார்க்கத்துல இப்படியெல்லாம் கூட்டுன்னு போறானா, இதை கேட்கும் போதே நமக்கு அர்ச்சிராதி மார்க்கத்துல போகணுங்கிற விருப்பம் வரும். அந்த அர்ச்சிராதி மார்க்கத்தை நமக்கு அளிக்கக்கூடிய பகவானை பற்றிய சிந்தனை வரும். அது வந்ததுன்னா மெல்ல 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 அந்த சிந்தனை வளர்ந்து பல படிகள்ல பகவானை தியானிக்க ஆரம்பிப்போம். முனிவரே, எப்போதும் பகவத் சிந்தனை இருக்கும், நித்தியசூரி போன்ற அனுபவம் கிடைச்சிடும். அதனால இந்த 10 பாட்டு சொல்பவர்கள் முனிவர்களாகிய நித்தியசூரிகளுக்கு நிகரானவர்களாக நித்தியம் பகவானை அனுபவித்துக் கொண்டே இருப்பார்கள்னு பலன் சொல்லி பூர்த்தி செய்கிறார் நம்மாழ்வார். அப்போ கொந்தலர் பொழில் குருகூர் சடகோபன், பூங்கொத்துகள் மலரக்கூடிய சோலை சூழ்ந்த திருக்குருகூரை சேர்ந்த ஆழ்வார் திருநகரியில் அவதரித்த நம்மாழ்வார், அவர் சொல் சந்தங்கள் ஆயிரத்து, அவர் சொல்லால் உருவாகிய வேத வடிவம் 1000 பாசுரம். அதுல இந்த 10 பாட்டு யார் சொல்லவர்களோ அவர்கள் முனிவர்கள், நித்தியசூரி போல ஆயிடுவார்கள்ங்கிறது பாசுரத்தினுடைய கருத்து. வந்தவர் எதிர்கொள்ள மாமணி மண்டபத்து அந்தமில் பேரின்பத்து அடியரோடு இருந்தமை கொந்தலர் பொழில் குருகூர் சடகோபன் சொல் சந்தங்கள் ஆயிரத்து இவை வல்லார் முனிவரே. பெருமாளும் தாயாரும் எதிரே வந்து நம்மாழ்வாரை கைப்பிடித்து வரவேற்று எதிர்கொண்டு அழைக்க திருமாமணி மண்டபம் சென்று அங்கே முடிவில்லாத ஒப்பற்ற பெரிய துக்கத்தின் கலப்பே இல்லாத ஆனந்தத்தில் அடியார்களோடு கூடியிருந்தாரே நம்மாழ்வார். அதை தாமே கொந்தலர் பொழில் குருகூர் சடகோபனாகிய தாமே இந்த 10 பாட்டாக பாடியிருக்கார். வேத வடிவமான திருவாய்மொழியில இந்த 10 பாட்டை சொல்ல வல்லவர்கள் நித்திய சூரிகளுக்கு நிகராக பகவானை அனுபவிக்கக்கூடிய முனிவர்களாக ஆவார்கள் என்பது பாட்டின் சாரம். இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். தஸ்மின் பிரத்யுத்கதவதி மணி ஸ்ரீமகா மண்டபேசம் வாச பிராப்தௌ நிரவதி மகா நந்ததாசை சகைவ ஸ்பாயத் குச்சோ பவன குருகா சச்சட த்விஜ் சஹஸ்ரே சந்தோ ரூபே த்விகனு தசகாபியாசினஸ்யுர் முனீந்திராஹா. அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம். As the divine couple welcomed into the Tirumamani Mandapam, I dwelled in endless bliss with the devotees. Shatakopan of Kurugur with blossoming flower gardens has sung this experience. Those who chant these 10 among the 1000 Vedic form of verses will become similar to Nityasuris என்பது இதற்கான ஆங்கில வடிவம். ஆக ஒரு மானசீக வைகுண்ட அனுபவம், வைகுண்ட யாத்திரை, அதை நன்றாக அனுபவிச்சுட்டோம் இல்லையா? நம்மாழ்வாரும் அனுபவிச்சுட்டார். அதை அனுபவிச்சுட்டு கண்ணை திறந்து பார்த்தா நாம எப்படின்னா கண்ணை திறந்தா லௌகிகத்துல நமக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கு, அதை நோக்கி திரும்பி வந்துருவோம். நம்மாழ்வார் இதெல்லாம் அனுபவிச்சுட்டு கண்ணை திறந்து பார்த்தா அதே பூமி, அதே ஆழ்வார் திருநகரி, தாமிரபரணி, புளிய மரம், ஓ நாம இன்னும் வைகுண்டம் போகலையான்னு யோசிச்சாரா நம்மாழ்வார். அடடா, பெருமாள் வைகுண்டம் போற அந்த மானச அனுபவம் கொடுத்ததுக்கே வைகுண்டத்துலதான் இருக்கோம்னு நம்மாழ்வார் நினைச்சிட்டு இந்த பாசுரங்களை பாடிட்டார்.
கண்ணை திறந்து பார்த்தாதான் தெரியுது இன்னும் வைகுண்டம் போல. உடனே கதறி, பகவானே இது என்னப்பா இது, கைக்கு எட்டுனது வாய்க்கு எட்டலங்கிற மாதிரி இன்னும் வைகுண்டத்தை எனக்கு நீ கொடுக்கலையா, எப்ப கொடுக்க போறேன்னு பிரார்த்திக்கிறார். அதுதான் திருவாய்மொழியின் நிறைவு பதிகம். 10ஆம் பத்து 10ஆம் திருவாய்மொழி பதிகம். முனியே நான்முகனே முக்கண்ணப்பா என்று தொடங்கக்கூடிய பதிகம். அதுல கதறப் போகிறார் நம்மாழ்வார். அவர் கதறியவாறே பெருமாள் பார்த்தார், இனியும் நான் தாமதிக்க மாட்டேன்னு. நம்மாழ்வார் எவ்வளவு ஆசை கொண்டாரோ அதை விட பெரிய ஆசையோடு நம்மாழ்வாரை நோக்கி பெருமாள் வந்து இந்த 10 பாட்டுல மனக்கண்ணுக்கு எதை காமிச்சாரோ அதை வெளிக்கண்ணால் காணும்படி அந்த அர்ச்சிராதி மார்க்கத்துல நம்மாழ்வாரை அழைத்து சென்று வைகுண்டத்துல தன் திருவடிகள்ல சேர்த்துக்க போறார் எம்பெருமான். அப்படி நம்மாழ்வாருடைய ஆக்சுவல் அந்த வைகுண்ட பயணம் அதைத்தான் அடுத்த பதிகத்திலே கோயில் திருவாய்மொழியில அடுத்தபடியாக திருவாய்மொழியின் நிறைவு பதிகம் முனியே நான்முகனே அடுத்த பதிகத்தை அனுபவித்து அத்தோடு இந்த கோயில் திருவாய்மொழி தொடரை நிறைவு செய்து இதே தினந்தோறும் திவ்ய பிரபந்தத்துல அதுக்கப்புறம் இன்னொரு பிரபந்தத்துக்கு நாம் செல்ல போகிறோம். ஆக முனியே நான்முகனை அனுபவத்துக்கு காத்திருங்கள். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
வந்தவர் எதிர்கொள்ள மாமணி மண்டபத்து அந்தமில் பேரின்பத்து அடியரோடிருந்தமை. வந்தவர் எதிர்கொள்ள மாமணி மண்டபத்து அந்தமில் பேரின்பத்து அடியரோடிருந்தமை. கொந்தலர் பொழில் குருகூர் சடகோபன் சொல் சந்தங்களாயிரத்து இவை வல்லார் முனிவரே. கொந்தலர் பொழில் குருகூர் சடகோபன் சொல் சந்தங்களாயிரத்து இவை வல்லார் முனிவரே.
நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவி வழங்கவிருக்கிறது. மேலும் www.sankaraworld.com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.